வாசகம் முற்றுதல் ஓதும்போது அனைத்து அடியார்களின் குரல் ஓங்கி ஒலிக்கும் பொழுது வைப்ரேஷன் வந்து அதிகமாகி நாம் நினைத்த காரியம் அன்றே நடைபெறும் மாதிரி திருவாசகம் பதிகம் பதிய எழுதப்பட்டுள்ளது. திருவாசகம் முற்றுதல் தனக்கு மட்டும் நல்லதை செய்யாமல் அனைத்து உயிர்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் நல்ல நிலைமை தோன்றும் என்பதனால் திருவாசகம் முற்றுதல் ஓதப்படுகிறது. திருவாசகம் முற்றுதல் ஓதும் பொழுது தம் அறியாமலே சிலர் தன் உணர்வு பூர்வமாகவே உணரவும் முடியும். அது மட்டும் இல்லை, திருவாசகம் முற்றுதல் ஓதுவதற்கு முன்னும் பின்னும் நாம் இருக்கும் சூழ்நிலையை அறிந்தும் கொள்ளலாம். அது மட்டும் அல்ல, சிலர் ஆக்கப்பூர்வமாக சொல்லியிருப்பார்கள், நீ சிவனை நம்பு, திருவாசகம் படி, உன் உயிர் உண்டாகும் அப்படின்னு ஆக்கப்பூர்வமாக சொல்லி ஆதாரங்கள் நிறைய உண்டு. திருவாசகம் முற்றுதல் நான் என் கணவர் இறந்த பிறகு தனிமையில் இருந்து வாடிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது திருவாசகம் முற்றுதல் கலந்து கொண்டு 3 வருஷமாக 5 முறை நான் திருவாசகம் எனது வீட்டில் வைத்திருக்கிறேன். புல் 3 நாள் இருக்கும் பொழுது முளைப்பாரி போட வேண்டும், அது எப்படி முளை கட்டும் என்று எல்லாரும் கேள்வி கேட்டனர். நான் 3 நாள் இருக்கும்போது விதை விட்டேன். திருவாசகம் முற்றுதல் அன்று அந்த விதையை எடுத்து என் நடனப்பதிகத்தில் போது வெளி வைத்திருந்தேன். அது முளைத்தது.
மணி முதல் மாலை 5 மணி வரை திருவாசகம் ஓதுதல் அப்பயிர் நன்றாக முளைத்து எழுந்து நின்றது.
நன்றாக
அதுவே ஆச்சரியம். நன்றி, வணக்கம்.